அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செய்து கொள்கிறேன். கவனிங்க, நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது தெய்வம் வேற, இறைவன் வேற. இறைவன் மனிதனை படைத்து மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ம தெய்வ தெய்வத்தை படைக்கிறார். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தியை கொடுக்குறார். நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக வெத்தலைப்பாக்கு வச்சு செய்தல் வேண்டும். அந்த வெத்தலைப்பாக்கு என்பது வச்சு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனைக்கும் அனுகிரகத்தை அவங்க செய்ய வேண்டும் என்பது விதி சாஸ்திரமாகும். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு தான் கொடுப்பாங்க. அதிகமாக பத்திரிக்கை வைக்க பத்திரிக்கை அடிக்க அடிக்காத காலத்தில் வெத்தலை பாக்கு வைப்பாங்க. என் பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம்பாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை உறுதியாக பேசிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருதுன்னு வச்சுங்களேன், கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா இவங்க சாபம் விட்டாங்கன்னா அந்த சாபம் அப்படியே பலிக்கும். அதே மாதிரி அந்த மாப்பிள்ளை வீட்டில் சாப்பிட சாபம் பலிக்கும். அதனால் வந்து வெத்தலைப்பாக்கு வச்சு நாம் சொல்லும் பிரார்த்தனை உடனடியாக நடக்க வேண்டும் என்று ஐதீகமாகும். அதனால் வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதும் ஒரு கோயிலுக்கு போகும் பொழுதும் நீங்கள் வெத்தலை பாக்கு அவசியம் கொடுக்க வேண்டும். நைவேத்தியத்துக்கு வாழைப்பழம் வைக்கலாம் ஆச்சுங்களா. இப்போ கவனிங்க, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலோட மூலஸ்தானம் ஆண் தெய்வமாக இருந்தால் பெண் வெத்தலை வைக்க வேண்டும். பெண் தெய்வம் வந்தால் ஆண் வெத்தலை வைக்க வேண்டும். வெத்தலையில் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை ரெண்டு இருக்குது. ஆண் தெய்வத்தை நீங்கள் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் பெண் தெய்வ பெண் வெத்தலை வைங்க. பெண் தெய்வம் வந்தால் ஆண் வெத்தலை வையுங்கள். அதை நீங்களே கண்டுபிடிக்கலாம். நரம்பு நேராக இருக்கும், தள்ளி தள்ளி இருக்கும். தள்ளி தள்ளி இருந்தால் ஆண் வெத்தலை, நேராக இருந்தால் பெண் வெத்தலை. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.